வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஒரு பாட்டு கேட்கும் போதே அதை பாடினது இவங்க தானும் நம்ம மனசுல நிக்கணும். அந்த அளவுக்கு அந்த குரல் நமக்கு பரிச்சயமாக இருக்கணும். அப்படி நம் உணர்வோடு கலந்த குரல் தான் எஸ் ஜானகியினுடையது. இப்போது இருக்கிற டெக்னாலஜியில குரலை எப்படி வேணா மாத்திட முடியும். ஆனா டெக்னாலஜி இல்லாத காலத்துல இவர் பாடிய பாடல்கள் அத்தனையும் முத்துக்கள் தான். பழைய காலத்து ஆளுங்களுக்கு தான் ஜானகி பாட்டு பிடிக்கும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ இருக்கிற பசங்க கூட ஜானகியின் பிளேலிஸ்ட் போட்டு கேட்டீங்கன்னா கண்ணுல தண்ணி வந்துடும். அப்போ இருந்த பல இசையமைப்பாளர்களோட வெற்றிக்கு காரணம் ஜானகி தான். இளையராஜாவின் அறிமுக படத்தில் அன்னக்கிளி உன்னை தேடுதே என ஜானகி பாடிய பாட்டு பெரிய அளவில் ஹிட் அடித்தது. அதற்கு பிறகு இளையராஜாவோடு 100க்கும் மேற்பட்ட பாடல்களை பணிபுரிந்து விட்டார் ஜானகி. அப்படிப்பட்ட சொக்க தங்கமான குரலுக்கு சொந்தக்காரியாக இருக்கும் ஜானகியின் குரலில் இந்த 6 பாட்டை கண்டிப்பாக கேட்டுடுங்க. காற்றில் எந்தன் கீதம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜானி படத்துல இந்த பாட்டு வரும். தன்னுடைய காதலனை பார்ப்பதற்காகவே கச்சேரியை வைத்திருப்பார் ஸ்ரீதேவி. கடைசியில மழையால் கூட்டம் இல்லாமல் போய்விடும். ஆனால் அந்த மலையில் நின்று ஸ்ரீதேவி பாடுவார். காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுது என்ற வார்த்தையிலேயே தன்னுடைய தேடலை அழுத்தமாக சொல்லிவிடுவார். நில்லென்று சொன்னால் மனம் நின்றால் போதும் என ஆரம்பிக்கும் சரணம் இந்த பாட்டின் வெற்றிக்கு பெரிய பொன் கிரீடம். அடுத்த பாடல் செந்தூர பூவே. பாரதி ராஜா என்னும் மாபெரும் கலைஞனை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய படம் தான் 16 வயதினிலே. தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பதின் பருவத்தில் இருக்கும் கதாநாயகி தன்னுடைய காதலனை நினைத்து ஏங்கி பாடுவதாய் அமைந்திருக்கும். அதே வயதில் இருக்கும் ஸ்ரீதேவி வெள்ளை நிறத்தாவணியில் ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டு பாடுவதாய் இந்த பாட்டிருக்கும். செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்லாயோ என ஜானகி தன்னுடைய இனிய குரலில் கொஞ்சியிருப்பார். அடுத்ததாக நெஞ்சினிலே நெஞ்சினிலே. ஜானகிக்கு இளையராஜா இசையில் மட்டும்தான் ஹிட் பாட்டு கொடுக்க தெரியுமா என்ன? AR Rahman கூட்டணியிலும் ஜானகி பலே கில்லாடிதான். உயிரே படத்தில் அவர் பாடிய நெஞ்சினிலே நெஞ்சினிலே பாடல் இன்று வரை ஃபேவரட் பிளேலிஸ்டில் எல்லோருடைய போனிலும் இருக்கின்றது. பிரீத்தி சிந்தாவின் கண்ணக்குழி அழகுடன் ஜானகியின் குரலை கேட்பதற்கு அவ்வளவு கிறக்கமாக இருக்கும். அடுத்தது கண்மணி அன்போடு. கமலஹாசன் மற்றும் ஜானகியின் குரலில் கண்மணி அன்போடு பாடலை தமிழ் சினிமா ரசிகர்கள் மட்டுமில்லாமல் இனி இந்திய சினிமா ரசிகர்களும் மறக்க மாட்டார்கள். உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறிப்போன மாயம் என்ன என்று ஜானகி பாடியிருப்பார். உண்மையிலேயே அந்த குரல் மனதில் இருந்த அத்தனை காயத்தையும் நீக்கிவிடும். அடுத்து நாதம் என் ஜீவனே. இளையராஜா மற்றும் ஜானகி கூட்டணியில் மிகப்பெரிய ஹிட் அடித்த படம் தான் காதலோவியம். கண் தெரியாத காதலன் காதலியின் கொலுசு ஓசையை வைத்தே அவளை நேசிப்பது கண்களை கலங்க வைத்துவிடும். அதில் ஒரு வரியில் பாறையில் தேன் ஊறுதே என்ற வரி வரும். உண்மையிலேயே ஜானகியின் குரலில் அந்த பாட்டை கேட்கும் போது கல்லும் கனிந்துவிடும் என்று சொல்லலாம். சின்ன தாயவள் ரஜினி மற்றும் மம்முட்டி இணைந்து நடித்த தளபதி படம் என்றுமே தமிழ் சினிமாவின் மாஸ்டர் ஃபீல் தான். இந்த படத்தின் எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட் தான் என்றாலும் சின்ன தாய் அவள் என்ற பாடல் இன்று வரை கேட்பவர்களை அள வைத்துவிடும். தாய் அழுதாலே நீ வர, நீ அழுதாயே தாய் வர போன்ற வரிகள் வாலியின் கைவண்ணத்தால் நெஞ்சை துளைப்பதாக இருக்கும். அந்த பாடலுக்கு தன்னுடைய இனிமையான குரலால் உயிர் கொடுத்திருப்பார் ஜானகி. சரி, இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். வணக்கம்.